பட் இந்த கிராஃப்டில் வந்து ஒரு ட்ரீமை ஒரு ட்ரீமை வந்து ரியாலிட்டி கொண்டு வர டிபார்ட்மெண்ட் இது. அதனால இவங்களோட கற்பனை போதையில் ஓட்டுற, அதை சொல்லுவாங்க, கார் ஓட்டுறவங்களுக்கு நாலு இடத்துல ஃபோக்கஸ் இருந்தால் போதும், ஜெட் ஓட்டுறவங்களுக்கு இருபத்தி ஆறு இடத்துல ஃபோக்கஸ் இருக்கணுன்றது. கிட்டத்தட்ட கேமராமேன் அண்ட் we VFX ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அந்த மாதிரி ஆயிரம் கண்கள் அவங்களுக்கு. ஸோ அவங்க கிட்ட நீங்கள் வந்து ஒரு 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 சீனை கன்சீவ் பண்ணும்போது ஒரு சீன்லேயே பத்தாயிரம் கரெக்ஷன் இருக்கும். ஸோ அதில் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கரெக்ஷன் இருக்கும். இப்படின்ற மாதிரி விஷயம்லாம் அவங்க எடுத்துட்டு அதை வந்து நம்மளுக்கு ட்ரீம்ல இருக்கிறத ரியாலிட்டி கொண்டு வர்றதுன்றது.
ஒரு கோபுரம் கட்டுவதற்கு அத்தனை ஊழியர்களும் அவசியம். அப்படி அத்தனை ஊழியர்களும் சேர்ந்தால்தான் ஒரு அழகான கோபுரத்தை உருவாக்க முடியும். அப்படி திவாவிற்காக ஒரு அழகான ஓவியமாக உருவாக்க உறுதுணையாக இருப்பவர் ஒடிசி ஃபவுண்டர் திரு ஹர்ஷவர்தன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
Digital Intermediate Visual Effect Visual Effect Association அவரோட சப்போர்ட் இல்லைன்னா எங்களோட கிராஃப்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக அன்சங்காக இருக்காங்க, எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கிராஃப்ட் அப்படின்றது ஃபெப்சியில் இணையறதுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிற செல்வமணி சாருக்கு thanks lot sir. And thank you Island Ravikumar sir for chairing Diva. Vetri sir, Ashok sir, எல்லாருக்குமே நன்றி. ஸோ திவா அப்படின்ற Digital Intermediate Visual Effect Association இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது. கம்ப்யூட்டர் வரத்துக்கு முன்னாடி இருந்தே இது இருக்குன்னு சொல்லலாம். பைனியர்ஸாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா மைக்கேல் மதன காமராஜன் இந்த மாதிரி படங்களில் கமல் சாரோட நிறையா கான்ட்ரிபியூஷன் இதில் இருந்திருக்கு. எப்படின்னா விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு ஸ்டேஜிங் பண்ண முடியாது. ஒரு சீன் எடுக்கிறோன்னா அதை கன்சீவ் பண்ணிட்டு நம்ம ஸ்டேஜிங் பண்ணும்போது விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசரோட தான் நம்ம பண்ண முடியும். க்ரீன் மேட் வச்சு எடுப்போம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். பட் கமல் சார் வந்து அப்போயே six characters, two characters, ten characters வரைக்கும் இப்போ பண்ணியிருக்காரு. பட் டெக்னாலஜி இல்லாத போதே மைக்கேல் மதன காமராஜன்ல கிளைமேக்ஸ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அவரே he himself a supervisor, director எல்லாத்தையுமே அவர் பண் சேர்ந்து பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து இப்போ விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசர் அப்படின்ற ஒரு பொசிஷன். அப்போ வந்து அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டே நம்மளுக்கு தெரியாத சமயத்தில் கமல் சார் பண்ணியிருக்காரு. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனோம்னா இந்த ஒடிசி அவார்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த மெயினாக இதை பண்ணணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, என்னோட கிராண்ட் ஃபாதர் வந்து ஜேஜி விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு first science fiction movie, Indian சினிமாவில் ஃபர்ஸ்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி கலையரசியோட cameraman, regular collaborate with Elisa Duncan. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இங்கே படம் எடுக்க வரும்போது சினிமோட்டோகிராஃபர் ஜெர்மன் அண்ட் பெங்காலி தான் ஃபர்ஸ்ட் சினிமோட்டோகிராஃபர்ஸாக வந்தாங்க, பயனியர்ஸாக இருந்தாங்க. அதில் போடா பால் வாக்கர், அதுக்குமா பேஸ், அவர் கூட எல்லாம் வந்து தாத்தா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. Basically he's a physics student. நிறையா இப்போ நான் கமல் சாரை சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி கலையரசி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி, பறக்கும் தட்டில் நம்பியார் வர ஒரு காட்சிகள் இருக்கும். இதெல்லாம் வந்து டேபிள்லேயே ஃபினிஷ் பண்ண ஒருத்தர். அதாவது அந்த காலத்தில் ஃபில்டர் கோல்ட் ஃபிளாக் அப்படின்னு ஒரு சிகரெட்டை அந்த ஜெரிகையை வந்து தனியாக கிரிச்சு ஒட்டி அந்த பறக்கும் தட்டில் டேபிள் ஒர்க்லேயே நிறையா காட்சிகளை பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பேஸ் ஷிப்பில் வரும்போது உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுக்கணும். அதாவது ஸ்பேஸ் ஷிப்போட அந்த ஷேக்கிங் இருக்கும். இப்போ இன்டர்ஸ்டெல்லார் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஷேக்கிங் இருக்கும். அதுக்கு ஜீரோ ஹெட் கேமரா அப்படின்னு ஒரு கேமராவை நம்ம யூஸ் பண்ணுவோம். அது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் இருந்துச்சு. அந்த டைமில் அவைலபிள் இல்லாத போது தாத்தா வந்து பிரியாணி குண்டா இருக்குல்ல, அதை வச்சுட்டு அந்த எஃபெக்ட்ல எடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியில இது ஹெட் கட் ஷார்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதுல வந்து அவர் வந்து தந்திர காட்சிகள்னு வரும். அதுதான் விஎஃப்எக்ஸ். ஆக்சுவலாக லேட்டராக வந்து விஎஃப்எக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தந்திர காட்சிகள்னு வரும். இதை மேனுவலாக பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து ஸ்டிமுலேஷன் ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. பூலோக ரம்பையில் வந்து வாட்டர் ஸ்டிமுலேஷன் ஒர்க்கை வந்து அவர் டேபிள்லேயே ஒர்க் பண்ணி அந்த வாட்டர் இதை வந்து மாஸ்கிங் பண்ணி எடுத்திருக்காரு. இந்த மாதிரி வந்து நிறையா கிராஃப்ட்ல வந்து நிறையா பண்ணியிருக்காரு. Best cinematography, American cine cinematography award அப்படின்றதுல இந்தியாவிலே நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் அவர் தான் அந்த அவார்டை வாங்கினார். ஸோ இது சின்ன வயசுலேருந்து இந்த கதைகள்லாம் கேட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம். சிஜி எவ்வளோ, ஏன்னா டெக்னிக்கலாக நம்ம பார்க்குறது more than the M D of post production studio, I am also director. So அப்போ வந்து நானும் டெக் டெக்னிக்கலாக ஒரு மூவி இப்போ ஹிந்தியில் பண்ணிட்டு இருக்கோம். சிஜி வச்சு அக்ஷய்குமார் அண்ட் அஜய் தேவ்கான் வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம இந்த ஒடிசி ஐ மீன் திவா அப்படின்ற ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிராஃப்ட் வந்து உருவானதை வெளியே சொல்லணும். ஏன்னா இந்த அன்சங் ஹீரோஸ்க்கு வந்து நாங்கள் best V F X artist, best C G supervisor, best post production studio, இது ஒரு மென்டலிட்டியாக வந்து இந்த அவார்டில் கொண்டு வரோம். இதை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதே மாதிரி அவார்டை எங்களுக்கு முன்னாடியே பண்ணி அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறோன்னா அதான் எங்கள் சக்ஸஸ். ஸோ அது மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும். எந்த கேட்டகிரி சைமா அவார்ட்ஸாக இருக்கட்டும், அண்ட் நிறைய மேக்சின்ஸ் அவார்ட்ஸ் நடத்துகிறாங்க, ஜேடபிள்யூஎஃப், பிஹைண்ட்வுட்ஸ் மாதிரி சேனல்ஸ். ஸோ நல்ல விஷயம். ஆனால் இவங்கெல்லாமும் இதுக்கு இனிஷியேட் எடுக்கணும் அப்படின்றத நம்ம ரொம்ப தாழ்மையுடன் அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா இது இந்த இந்த கிராஃப்டோட நம்ம எது எல்லாமே பார்த்து நம்ம கையில் இருக்கிற ஃபிசிக்கலாக இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்டில் முக்கால்வாசி அப்படி தான் இருக்கும். பட் இந்த கிராஃப்டில் வந்து ஒரு ட்ரீமை ஒரு ட்ரீமை வந்து ரியாலிட்டி கொண்டு வர டிபார்ட்மெண்ட் இது. அதனால இவங்களோட கற்பனை போதையில் ஓடுற அதை சொல்லுவாங்க, கார் ஓட்டுறவங்களுக்கு நாலு இடத்துல ஃபோக்கஸ் இருந்தால் போதும், ஜெட் ஓட்டுறவங்களுக்கு இருபத்தி ஆறு இடத்துல ஃபோக்கஸ் இருக்கணுன்றது. கிட்டத்தட்ட கேமராமேன் அண்ட் we VFX ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அந்த மாதிரி ஆயிரம் கண்கள் அவங்களுக்கு. ஸோ அவங்க கிட்ட நீங்கள் வந்து ஒரு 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 சீனை கன்சீவ் பண்ணும்போது ஒரு சீன்லேயே பத்தாயிரம் கரெக்ஷன் இருக்கும். ஸோ அதில் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கரெக்ஷன் இருக்கும். இப்படின்ற மாதிரி விஷயம்லாம் அவங்க எடுத்துட்டு அதை வந்து நம்மளுக்கு ட்ரீம்ல இருக்கிறத ரியாலிட்டி கொண்டு வர்றதுன்றது it is something different. இது அவார்ட்லாம் கொடுக்கறது தாண்டி அவங்களோட ஒர்க்குக்கு வந்து ஆஹ், இ- இ- இனி வரும் ஈரால வந்து ஏஐ எல்லாமே வருதுன்னா இவங்களோட ஒர்க்கு இது வரைக்கும் வந்து ஒரு அதாவது விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் இல்லைன்னா ஸ்பீல்பர்க் இல்லை, விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் இல்லைன்னா ஒரு ஜேம்ஸ் கேமரான் இல்லை, இப்போ ராஜமௌலி இந்த மாதிரி எல்லா டேரக்டர்ஸுக்கும் பின்னாடி அவங்க வந்து பயங்கர அவங்களோட கற்பனை வந்து திரையில வருதுன்னா இவங்க தான் மெயின் ரீசன். ஸோ அவங்களுக்கு வந்து ஆஹ், இந்த ரெக்கக்னைஸ் கிடைக்கணும் அப்படின்றது தான் main agenda of Odyssey award. So இதை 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 வந்து கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை ரீச் பண்ண வைக்கணும். பயாஸாக இல்லாமல் ரொம்ப ஜென்யூனான ஒரு அவார்டு அப்படின்றத நாங்கள் வந்து ஆஹ், இதை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து S F X real sound, original sound, இப்போ வந்து லைவ்ல சவுண்ட் எடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி கேட்டகரிஸ் அண்டு இப்போ கொட்டுக்காளி மாதிரி படங்கள் வரும்போது ஒரிஜினல் மூவிஸ், ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரிஸ்லாம் வந்து நாங்கள் கொண்டு வரலான் இருக்கோம். எங்களுக்கு அப்புறம் எங்களை எங்களை ஃபாலோ பண்ணி வரணும், இல்லை எங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி கேட்டகரிஸ்லாம் சொல்லணும். நம்ம வந்து இன்ஸ்ட் ஆஃப் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் ஒரு ரெண்டு டான்ஸ் இருக்குன்னா டைம் பத்தலனா கூட அந்த ஒரு ஒரு டான்ஸை கட் பண்ணிட்டு கூட நான் ஒரு மூணு கேட்டகரிக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட வேண்டுகோள். So that is the basic idea of Odyssey award. So thank you for coming here and பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். Selvamani sir, thanks lot, it it means lot. நீங்கள் வந்து எவ்வளோ uh, உங்களோட சைட்லேருந்து சப்போர்ட் கொடுத்துருக்கீங்கன்றது எங்கள் டிவா டீம், எங்கள் நண்பர்கள் அவங்களுக்கு தான் தெரியும். எப்பயுமே வந்து உங்களை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. So we always need your you know நீங்கள் ஒரு ஃபோர் ஒரு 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 ஷேடோலேருந்து எங்களை பார்த்துக்கணும் சார். Thanks lot.